முரளி என்ற இளைஞன் எப்போதும் சோம்பேறியாகவே இருந்தான். காலை எழுவது கூட அவனுக்கு சிரமமாக இருந்தது. வேலைகளை காலதாமதம் செய்து வாய்ப்புகளை இழந்தான். நண்பர்கள் முன்னேற முரளி ஒரே இடத்தில் நின்றான். ஒரு நாள் அவன் விரும்பிய வேலைக்கு வாய்ப்பு வந்தது. ஆனால் தயாரிப்பில்லாமல் நேர்காணலில் தோல்வியுற்றான். அந்த தோல்வி அவன் மனதில் பெரிய காயத்தை ஏற்படுத்தியது. நான் இப்படியே இருந்தால் வாழ்க்கை வீணாகும் என்பதை புரிந்து கொண்டான். அடுத்த நாள் முதல் முரளி தனது பழக்கங்களை மாற்றத் தொடங்கினான். காலை சீக்கிரம் எழுந்து உடற்பயிற்சி செய்தான். தினசரி வேலை திட்டம் அமைத்தான். நண்பர்களிடம் உதவி கேட்டு புதிய திறன்களை கற்றுக்கொண்டான். சமூக வலைதளங்களில் நேரம் வீணாக்குவதை நிறுத்திவிட்டு அந்த நேரத்தை புத்தக வாசிப்பிலும் தொழில் பயிற்சியிலும் செலவிட்டான். முதல் மாதத்தில் சிறிய மாற்றம் தெரிந்தது. 3 மாதத்தில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. ஒரு வருடம் கழித்து முரளி முழுமையாக மாறிவிட்டான். சோம்பல் தொலைந்து ஒழுக்கம் அவன் வாழ்க்கையின் அங்கமாகியது. முன்பு கனவாகவே இருந்த வேலை இப்போது அவனது கையில் இருந்தது. குடும்பம், நண்பர்கள் அனைவரும் அவனை பெருமைப்படுத்தினர். முரளி உணர்ந்தான், வெற்றி பெற கடின உழைப்பு மட்டுமல்ல, நல்ல பழக்கமும் அவசியம் என்று. ஒரு காலத்தில் சோம்பேறியாக இருந்தவன் இன்று அனைவருக்கும் முன்னுதாரணமாகிவிட்டான். இதுபோன்று சிறுவர்களுக்கான அழகான சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து பார்க்க எமது யூடியூப் மற்றும் டிக்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.